வீட்டில் அவசியமாக இந்த செடிகள் இருப்பது சிறப்பு. கண்டிப்பாக ஈசானத்திலேயோ கன்னியிலேயோ துளசி செடி இருக்கிறது ரொம்ப நல்லது. துளசி வச்சுக்கிட்டாக்கா மகாலட்சுமி வாசம் செய்வா. மாதுளை, ஒரு சிலர் இப்ப தோட்டம் மாதிரி மேல மொட்டை மாடியில மாடி தோட்டம் வச்சிருக்காங்க, மாதுளை வளருங்க. கருவேப்பிலை வச்சுக்கோங்க, மருதாணி வச்சுக்கோங்க. வாழை மரம் வீட்டினுடைய வாயு மூலையில வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. மஞ்சரளி ஈசானத்துல இருக்கிறது நல்லது. வடகிழக்கு மூலையில ஈசானத்துல மஞ்சரளி இருக்கிறது நல்லது. கருவேப்பிலை இருக்கிறது ரொம்ப சிறப்பு. நந்தியாவட்ட கொடி பிச்சு வளர்ந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு. வீட்டுல கொடி பிச்சு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க அவசியமா வளர்த்தீங்கன்னாக்கா, மணி பிளான்லாம் நிறைய வைக்கிறாங்க, அது சாஸ்திரத்துல எங்கேயுமே சொல்லப்படலை. நான் சொல்றதெல்லாம் வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. முருங்கை வந்து வீட்டினுடைய மேல் பகுதியில வாயுவிலேயோ நடுவுல மேற்கு பக்கமாக வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ நீங்க இந்த செடி வைக்கும்போது ஈசானத்துல வந்து உயரம் குறைவான மரங்களா இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மருதாணி எல்லாம் மேல் பகுதியில வச்சுட்டோம்னா மகாலட்சுமி நிரந்தரமா இருக்கும். அந்த மருதாணியில இருக்கிற இலையை கொஞ்சோண்டு நல்லா காய வச்சு அதை வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்னதா வந்து கற்பூரத்திற்கு உண்டான அமைப்புல செயல்பட்டா பெரிய அளவுல முன்னேற்றத்தை கொடுக்கும். சாம்பிராமே போட்டுக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.